Star Sports 1 தமிழில் எக்கச்சக்க நல்ல கிரிக்கெட்டர்ஸ், இந்தியாக்காக விளையாடினவங்க, IPLல நிறைய சாதனைகள் படைத்தவங்கெல்லாம் கமெண்ட்ரி பாக்ஸில் வரும்போது நாளையிலேருந்து ஒரு பெருமைக்குரிய அறிமுகம். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஒரு புது ஒரு கமெண்டேட்டரை உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறோம். நாளையிலேருந்து வர வாரம் ஃபுல்லாக, இன்ஃபேக்ட் வர பல வருஷங்கள் ஸ்டார் ஸ்போர்ட்ஸோடு இருக்கிறதுக்கு நாங்கள் விரும்புகிறோம். ஸோ யார் அப்படின்னு பார்த்தாக்கா, கரண்ட் கிரிக்கெட்டர், IPLல நிறைய டீம்ஸ்க்காக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிற, தமிழில் one of the most prominent writers Ra Murugan அவரோட மகன் IPL cricketer Murugan Ashwin நாளிலேருந்து ஜாயின் பண்ண போறாரு. Welcome to Star Sports 1 Tamil team. Welcome to the commentary. எப்படி இருக்கு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டே? இன்னைக்கு தான் ஆஃபீஸ் சுற்றி பார்க்க வந்திருக்கிறீங்க.
ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. உங்கள் முன்னாடி வந்து கமெண்ட்ரி பண்ணுறதுக்கு லைட்டாக ப்ரெஷர் ஆகுது எனக்கு.
மைக் ஆன்ல தான் இருக்கு, ஆனால் நீங்க இப்படி வச்சு இங்க பாருங்க, இந்த டூயட் படம் பார்த்துருக்கீங்களா? அது மாதிரி பேசணும். என் காதலே அப்படி பண்ணுங்க, அதான் உங்களோட ஃபர்ஸ்ட் மந்திரம்.
இன்னும் கொஞ்சம் வாய்க்கிட்ட வச்சுக்கோடா. இப்போ வந்து பேசு, தைரியமா பேச, கவலைப்படாதடா.
இல்லை, உங்கள் முன்னாடி வார்த்தையே வர மாட்டேங்குது, ப்ரெஷர் ஆகுது.
ஆமா, அடிப்பாரு அப்பப்போ.
ஆமாம்,
நாளைக்கு அவர் அவங்க குரூப் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, டே முருகா, ஏ அஸ்வினா அப்படின்னு சொல்லிட்டு அடிப்பாரு, வலிக்கும். ஒரு வாட்டி இது மாதிரி தான் ஏமங் பதானி அடிச்சாரு, பாவம். அவர் அடுத்த நாளைக்கு கையில கட்டோட வந்தாரு.
பட் ஆனால் தேவியாஸ் முருகன் அஸ்வின் வந்து பார், தோனியை பாக்குறீங்களா? அவனுங்களாம் நெட்ல போலிங் போட்டுருந்தான். சிஎஸ்கே டீமோட இருந்திருக்கான் இந்த வருஷம். நெட் போலரா இருந்திருக்கான். Leg spinner, good leg spinner from Madras. சிஎஸ்கேக்கெல்லாம் ஆடி இருக்கான், நிறைய ஆடி இருக்கான், நிறைய. என்ன Poona
Rising Pune Super Giants.
rising Poona Giants.
7 பிரான்ச்சைஸ்க்காக இந்த IPLல விளையாடி இருக்கிற ஒரு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஒரு யங்ஸ்டர் இன்னும் கரண்டா ஆடிட்டு இருக்கிறாரு. பட் Star Sports 1 தமிழ்ல நாளிலிருந்து கமெண்ட்ரிக்கு வர போறாரு.